நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இன்று நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியத்தை சொல்லப் போகிறேன். நீங்கள் இதை நூறு முறை சொன்னால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் அதிர்ஷ்டம், உங்கள் எதிர்காலம் அனைத்தும் மாறிவிடும். சரியான முறையில் சொல்ல வேண்டும், இது மாயாஜாலம் அல்ல, இது அறிவியல். இந்த வீடியோவை கேட்டால் இது உங்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை மாற்றும். தயாரா? இரண்டு வார்த்தைகளின் சக்தியை பற்றி ஆரம்பிப்போம். இரண்டு வார்த்தைகளின் உண்மையான சக்தி. வார்த்தைகள் சிறியதாக தோன்றலாம், ஆனால் அவற்றில் ஒரு பிரபஞ்சத்தை அசைக்கும் சக்தி உள்ளது. வார்த்தைகள் பேசுவதற்கு மட்டுமே என்று நீங்கள் நினைக்கலாம், இல்லையா? ஆனால் இல்லை. நீங்கள் பேசும் ஒவ்வொரு முறையும் உங்கள் மூளையின் வயரிங்கை மாற்றுகிறீர்கள். இந்த செயல்முறை நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உங்கள் மூளை ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு வார்த்தையுடனும் தன்னை மீண்டும் வயர் செய்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறீர்கள். உதாரணமாக, நான் ஒரு வெற்றியாளன், எனக்கு பணம் இருக்கிறது, எனக்கு அன்பு கிடைக்கிறது என்று. அவை வெறும் வாக்கியங்கள் அல்ல. அவை உங்கள் மூளைக்கு புதிய பாதைகளை உருவாக்க உத்தரவிடும் அறிவுறுத்தல்கள். இந்த பாதைகள் உருவாகும்போது உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் அணுகுமுறை அனைத்தும் மாறத் தொடங்கும். இந்த மாற்றம் உங்களை உள்ளிருந்து வெளிவரை மாற்றியமைக்கிறது. இது ஒரு அறிவியல் பக்க விளைவை கொண்டுள்ளது. நியூரல் பாத்வேஸ். ஒவ்வொரு உறுதிமொழியும், மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் மூளையில் ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறது. இந்த பாதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்படுவதால் வலுவாக மட்டுமல்லாமல் இறுக்கமாகவும் மாறும். காட்டில் ஒரு ஒற்றையடி பாதை படிப்படியாக ஒரு பெரிய சாலையாக மாறுவது போல. இங்கே கவனம் செலுத்துங்கள், விஷயமில்லை. இந்த வார்த்தைகளை நூறு முறை சொல்லும்போது உங்கள் உணர்வின் அதிர்வெண்ணை மாற்றுகிறீர்கள். இங்கிருந்துதான் ஈர்ப்பு விதியின் உண்மையான செயல்பாடு தொடங்குகிறது. ஈர்ப்பு விதி என்பது எந்த மாயாஜாலமும் அல்ல. இது உங்கள் அதிர்வு, உங்கள் நோக்கம், உங்கள் நம்பிக்கைகளின் அறிவியல். பிரபஞ்சம் உங்கள் அதிர்வுக்கு பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு அனுப்புகிறது. எனவே நான் வெற்றியாளன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லும்போது நீங்கள் உங்களை அந்த அதிர்வெண்ணுக்கு மாற்றுகிறீர்கள். இங்கு வெற்றி ஏற்கனவே உள்ளது. இது வெறும் ஊகமல்ல. பல ஆராய்ச்சிகள் இதை நிரூபித்துள்ளன.
நேர்மறையான வாக்கியங்களை உணர்வு பூர்வமாகச் சொல்லும்போது அவை உங்கள் உடலில் டோபமைன், செரோடோனின், எண்டோர்பின்கள் போன்ற மகிழ்ச்சியை தரும் ரசாயனங்களை அதிகரிக்கின்றன. அதாவது உங்கள் வார்த்தைகள் உங்கள் மூளையை மட்டுமல்ல, உங்கள் உடல் மற்றும் ஆற்றல் புலத்தையும் மாற்றியமைக்கின்றன. இதுதான் காரணம் உலகின் மிகவும் வெற்றிகரமான நபர்களான ஸ்டீவ் ஜாப்ஸ் அல்லது புத்தர் வார்த்தைகளின் சக்தியை புரிந்து கொண்டனர். நூறு முறை சொல்வதன் மாயாஜாலம் உண்மையான வெளிப்பாடு என்பதை இப்போது நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். ஒரே வாக்கியத்தை நூறு முறை ஏன் சொல்ல வேண்டும்? உங்கள் வாழ்க்கையில் புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். இது வெறும் ஒரு எண் அல்ல, இது ஒரு சடங்கு, ஒரு தீவிர ஆன்மீக பயிற்சி. இது உங்களை பிரபஞ்சத்தின் ஆழமான சக்தியுடன் இணைகிறது. நீங்கள் ஒரு உறுதிமொழியை, உதாரணமாக நான் ஒரு வெற்றியாளன் அல்லது பணம் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகிறது என்று சொல்கிறீர்கள். நூறு முறை சொல்கிறீர்கள். முதலில் இது உங்களுக்கு வெறும் திரும்பத் திரும்பச் சொல்வது போல் தோன்றலாம். ஆனால் நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது உங்கள் மனம், உடல், ஆன்மா மூன்றும் அந்த வார்த்தையுடன் இணையத் தொடங்கும். படிப்படியாக அந்த உறுதிமொழி ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. அது ஒரு அதிர்வாக இருக்கும். அது ஒரு ஆற்றல் அலையாக மாறி பிரபஞ்சத்தில் பரவுகிறது. இந்த ஆற்றல் பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். நீங்கள் ஈர்க்க விரும்பியதை பெற நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இந்த உலகம் ஆற்றலால் ஆனது. எண்ணங்களும் ஆற்றல்தான். நீங்கள் ஒரு எண்ணத்தை நூறு முறை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அந்த ஆற்றல் மிகவும் வலிமையாகிறது. அது உங்கள் யதார்த்தத்தை வளைக்க முடியும். ஆனால் இங்கே மற்றொரு ஆழமான ரகசியம் உள்ளது. வெறும் வார்த்தைகளை சொல்வது போதாது. வார்த்தைகளுடன் உணர்ச்சி தேவை. நீங்கள் அந்த நூறு வாக்கியங்களை உணர்ச்சியுடன், நம்பிக்கையுடன், காட்சிப்படுத்தலுடன் சொல்லும் பொழுது உறுதிமொழி ஒரு தீர்மானமாகிறது. அப்போது பிரபஞ்சம் உங்கள் குரலை மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கையையும் கேட்கும். இந்த நம்பிக்கை, இந்த உறுதியான நம்பிக்கை பிரபஞ்சத்தின் சக்திகளை உயிர்ப்பிக்கும். நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? நான் நன்றாகச் செய்கிறேன் என்று நீங்கள் மனதாரச் சொல்லும் பொழுது உங்களுக்குள் ஒரு வித்தியாசமான தன்னம்பிக்கை, ஒரு வித்தியாசமான சக்தி வரும். அனைத்து தடைகளும் நீங்கி பாதை தானாகவே உருவாவது போல் தோன்றும். இதுதான் அந்த செயல்முறை. உங்கள் வார்த்தைகளால் யாதார்த்தங்களை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் ஒரு விதை.
அவை உங்கள் மனதில் நடப்படுகின்றன. மேலும் நூறு முறை சொல்வது அவற்றை ஒரு புதிய வாழ்க்கையாக மாற்றுகிறது. ஆகவே அடுத்த முறை நீங்கள் உறுதிமொழிகளைச் சொல்லும் பொழுது இயந்திரத்தனமாகச் சொல்லாதீர்கள். கண்களை மூடிக்கொண்டு இதயத்தால் சிந்தியுங்கள். அந்த விஷயம் உனக்கு முன்னால் இருப்பது போல் காட்சிப்படுத்து. அப்போது பார், உனது ஆற்றல் புலம் எப்படி மாறுகிறது, வாய்ப்புகள் உன்னை எப்படி வந்தடைகின்றன, வாழ்க்கை ஒரு புதிய வடிவத்தை எப்படி எடுக்கிறது என்று. நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் மற்றும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள். இப்பொழுது அறிவியல் மற்றும் உளவியலின் திடமான ஆதாரங்களைப் பற்றி பேசுவோம். இது வெறும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் அல்ல. இதன் பின்னால் முழுமையான அறிவியல் ஆதாரம் உள்ளது. ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக நரம்பியல் விஞ்ஞானிகள் ஓர் ஆராய்ச்சியில் கண்டறிந்தனர். ஒரு நபர் தினமும் நேர்மறையான வாக்கியங்களை சொல்கிறார். உதாரணமாக, நான் தகுதியானவன், நான் வெற்றிகரமானவன், எனக்கு அபரிமிதமான சக்தி இருக்கிறது என்று அவன் சொல்லும் பொழுது அவனது மூளையில் டோபமைன், செரோடோனின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் செயல்படத் தொடங்கும். ஹார்மோன்கள் மூன்றை மட்டும் மாற்றுவதில்லை. அவை உனது முடிவெடுக்கும் திறன், மன அழுத்தத்தை எதிர்கொள்ளும் சக்தி, படைப்பாற்றல் ஆகியவற்றையும் அதிகரிக்கும். இப்பொழுது யோசி, நீ வெறும் ஐந்து நிமிடங்கள் ஒரு நேர்மறையான வாக்கியத்தை நூறு முறை சொன்னால் உனது மூளையை அந்த நேர்மறையான யதார்த்தத்திற்காக நீ நிரல் செய்கிறாய். உனது மூளை அந்த வாக்கியத்தை நிஜமாக்கும் விஷயங்களை தேடத் தொடங்கும். இது மாயாஜாலம் அல்ல. உனது மூளை தொடர்ந்து தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறது. நீ ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது மூளையில் நரம்பு பாதைகள் உருவாகின்றன. இந்த பாதைகள் வலுவாக மட்டுமல்லாமல் இறுக்கமாகவும் மாறும். ஒரு காட்டுப் பாதை படிப்படியாக ஒரு பெரிய சாலையாக மாறியது போல. ஹார்வர்ட் மருத்துவப் பள்ளியின் அறிக்கையின்படி சுய உறுதிப்படுத்தல் பயிற்சியில் ஈடுபடும் நபர்கள் அதிகம். அவர்கள் அதிக தன்னம்பிக்கையுடனும் அதிக கவனத்துடனும் அதிக உந்துதலுடனும் இருப்பார்கள். அவர்களின் செயல்திறன் தொடர்ந்து மேம்படும். இப்போது யோசி, உங்கள் கனவுகளை உங்கள் சொந்த குரலில் நூறு முறை சொல்லும் பொழுது உங்கள் உணர்வு, துணை உணர்வு மற்றும் பிரபஞ்சம் ஆகிய மூன்றும் ஒரே இலக்கிற்காக செயல்படும். அதனால்தான் வார்த்தைகள் யதார்த்தத்தை விவரிக்காது என்று கூறப்படுகிறது. வார்த்தைகள் யதார்த்தத்தை உருவாக்குகின்றன. இந்த சக்தியை எப்படி பயன்படுத்துவது? செயல்பாட்டு படிகள். இந்த சக்தி இவ்வளவு பெரியதாக இருந்தால் அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவீர்கள்? இங்கே நான் உங்களுக்கு நான்கு பிரம்மாஸ்திர படிகளை தருகிறேன். நீங்கள் இவற்றை தினமும் பின்பற்றினால் பிரபஞ்சம் தானாகவே உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும்.
படி ஒன்று. உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் இதயத்தில் கை வைத்து உங்களையே கேளுங்கள். இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு என்ன வேண்டும்? பதில் மேலோட்டமாக இருக்கக்கூடாது. பணம் வேண்டும், வெற்றி வேண்டும் என்று மட்டும் சொல்லாதீர்கள். ஆழமாக செல்லுங்கள். ஆன்மா எதை விரும்புகிறது? உண்மையான அன்பு, ஆன்மா, மரியாதை, நிதி சுதந்திரம், அமைதி எதுவாகவும் இருக்கலாம். அதை மனதார யோசி, காட்சிப்படுத்து. உனக்கு நீயே சொல்லிக்கொள், இதுதான் என் வாழ்க்கையின் நோக்கம். நான் இதற்கு தயாராக இருக்கிறேன். படி இருபத்து ஒன்று. சக்தி வாய்ந்த ஒரு வாக்கியத்தை தேர்ந்தெடு. உன் இதயத்தை தொடும் ஒரு வாக்கியத்தை தேர்ந்தெடு. இது ஒரு சாதாரண வாக்கியமாக இருக்கக்கூடாது. இது உன் இலக்கின் ஆன்மாவின் சாரமாக இருக்க வேண்டும். உதாரணமாக, நான் பாக்கியசாலி. எனக்கு அபரிமிதமான சக்தி இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறுகிறேன். எனக்கு எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. பிரபஞ்சம் எனக்கு உதவுகிறது. இந்த வாக்கியத்தை உன் மந்திரம் போல ஒரு நாளைக்கு நூறு முறை இடைவிடாமல் சோர்வடையாமல் சொல். படி மூன்று. சரியான நேரத்தில் சொல்லுங்கள். பிரபஞ்சம் மிகவும் கவனத்துடன் கேட்கும் நேரத்தில் சொல்லுங்கள். காலையில் எழுந்தவுடன் உங்கள் மூளை ஆல்பா நிலையில் இருக்கும்போதும், இரவில் தூங்குவதற்கு முன் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் பொழுதும், இந்த இரண்டு நேரங்களும் புனிதமான தருணங்கள். இந்த நேரங்களில் நீங்கள் பிரபஞ்சத்துடன் நேரடியாக இணைய முடியும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உட்கார்ந்து சொல்லுங்கள், நான் என் இலக்கை அடைய முடியும். நான் அற்புதங்களுக்கு தயாராக இருக்கிறேன். படி நான்கு. வெறும் சொல்லாதீர்கள், சிந்தியுங்கள். உங்கள் வார்த்தைகளில் சக்தி வர வேண்டுமானால் நீங்கள் அவற்றை சிந்திக்க வேண்டும், உணர வேண்டும். அவை ஏற்கனவே உண்மையானவை என்று நான் வெற்றி பெற்றவன் என்று சொல்லும்போது, நீங்கள் இப்போதே ஒரு கோடி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது போல் சொல்லுங்கள். நான் அன்புக்கு தகுதியானவன் என்று சொல்லும்போது, யாரோ ஒருவர் உங்களை மனதார அணைத்துக் கொண்டது போல் சொல்லுங்கள். உணர்ச்சிகள்தான் உங்கள் வார்த்தைகளை பிரபஞ்சம் வரை கொண்டு செல்லும் எரிபொருள். நினைவில் கொள்ளுங்கள், வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை பிரபஞ்சத்தின் கதவை திறக்கும் திறவுகோல். நீங்கள் எவ்வளவு கவனத்துடனும் சக்தியுடனும் இந்த வார்த்தைகளை சொல்கிறீர்களோ, அவ்வளவு விரைவாக பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகளை திறக்கும். முடிவுகள் வாழ்க்கையை மாற்றும் மாற்றம். ஒருமுறை யோசித்துப் பாருங்கள். நீங்கள் இந்த சக்தியை ஏற்றுக்கொண்டால், வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, உங்கள் நோக்கங்களால், உங்கள் உணர்ச்சிகளால், உங்கள் முழு நம்பிக்கையுடன் என்ன நடக்கும்?
உங்களுக்குள் இருக்கும் அனைத்து இழிவான எண்ணங்கள், சந்தேகங்கள், பயத்தின் நிழல்கள் அனைத்தும் கரைந்துவிடும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் அணுகுமுறை அனைத்தும் ராக்கெட் போல வானத்தைத் தொடும். நீங்கள் இந்த மாற்றத்தை உங்களுக்குள் கொண்டு வந்தால் பிரபஞ்சம் உங்களை பார்க்கும், உங்கள் வார்த்தைகளை கேட்கும், உங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் அதன் திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளும். இது வெறும் மனதின் விஷயம் அல்ல. இது அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தின் கலவையாகும். நீங்கள் ஒரு வாக்கியத்தை நூறு முறை கவனமாகச் சொல்லும் பொழுது அந்த வாக்கியம் உங்கள் டிஎன்ஏவில் பதிந்துவிடும். உங்கள் இதயம், மூளை, ஆன்மா மூன்றும் ஒரே திசையில் செயல்படத் தொடங்கும். அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு புதிய வழிகளை திறக்கும். நீங்கள் கற்பனை செய்யாத வழிகள், கனவிலும் சந்திக்காத நபர்கள், துணிச்சல் இல்லாத வாய்ப்புகள் அனைத்தும் தானாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் வெறும் மனிதனாக இருக்க மாட்டீர்கள். கனவுகள், வெற்றி, அற்புதங்கள் ஆகியவற்றை உங்களை நோக்கி ஈர்க்கும் ஒரு காந்தமாக மாறுவீர்கள். அந்த மாற்றம் இது வெறும் நூறு முறை சொல்வதிலிருந்து தொடங்குகிறது. உங்கள் சக்தியை உணருங்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பது இப்போது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தினமும் நூறு முறை நேர்மறையான வாக்கியத்தை சொன்னால் உங்கள் மூளையின் அமைப்பை மட்டுமல்ல, உங்கள் யதார்த்தத்தையும் கூட அந்த வழியில் வடிவமைப்பீர்கள். இது உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுப்பது போன்றது. பிரபஞ்சத்திற்கு ஒரு சமிக்ஞை கொடுப்பது போன்றது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் உண்மையான சக்தியை அடையாளம் காணவும் அதை சரியாக பயன்படுத்தவும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இப்பொழுது நேரம் வந்துவிட்டது. உங்களுக்குள் இருக்கும் சக்தியையும் உங்கள் வார்த்தைகளின் அளப்பரிய சக்தியையும் நீங்கள் உணரும் பொழுது, நீங்கள் சொல்வது உங்கள் யதார்த்தமாக மாறும் என்பதை உணரும் பொழுது, உங்கள் கனவுகளை உலகில் வெளிப்படுத்த நீங்கள் தயாராகிறீர்கள். பிரபஞ்சம் உங்கள் வழியை வழிநடத்தட்டும், உங்கள் கனவுகளை நிறைவேற்ற வழிகாட்டட்டும். இது ஒரு செயல்முறை மட்டுமல்ல, இது உங்களில் உள்ள திறனை வெளிப்படுத்தும் ஒரு பயணம். ஒவ்வொரு நாளும் உங்களை சிறந்த நபராக மாற்றும் முயற்சி. ஆகவே இன்றிலிருந்து இந்த செயல்முறையை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் எப்படி கொண்டு வருகிறது என்பதை நூறு முறை சொல்வதால் கிடைக்கும் ஐந்து அற்புதமான நன்மைகள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்னலை அனுப்பியுள்ளது. இப்போது நூறு முறை சொல்வதால் உங்கள் வாழ்க்கையில் வரும் ஐந்து அற்புதமான நன்மைகளை அறிந்து கொள்வோம். மனத்தெளிவு மற்றும் கவனம்.
நீங்கள் ஒரு நேர்மறையான வாக்கியத்தை நூறு முறை சொல்லும் பொழுது உங்கள் மூளையும் ஆன்மாவும் ஒரே திசையில் செயல்படத் தொடங்கும். இதனால் உங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கும். உங்கள் மூளையில் நடக்கும் குழப்பம் அமைதியடையும். உங்கள் இலக்குகள், உங்கள் கனவுகளில் முழுமையாக கவனம் செலுத்த முடியும். உங்கள் திசை தெளிவாகும் மற்றும் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்ய முடியும். தன்னம்பிக்கையில் வளர்ச்சி. நீங்கள் எவ்வளவு அதிகமாக நல்ல வார்த்தைகளை சொல்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நான் திறமையானவன், நான் வெற்றியாளன் என்று நூறு முறை சொல்லும்போது உங்கள் தன்னம்பிக்கை வானத்தை தொடும். உங்கள் சிந்தனை முறை மாறும். எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் சக்தி உங்களுக்குள் வரும். இந்த தன்னம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். குறைந்த மன அழுத்தம் மற்றும் பதட்டம். நீங்கள் நூறு முறை நேர்மறையான வார்த்தைகளைச் சொல்லும் பொழுது உங்கள் மூளை ஓய்வெடுக்கிறது. இது உங்கள் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறது. உங்கள் வார்த்தைகள் உங்கள் மூளைக்கு அமைதியை தருகின்றன. உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக மாறும். தாழ்ந்த எண்ணங்களுக்கு பதிலாக நேர்மறை ஆற்றல் வரும். இது உங்களுக்கு மன அமைதியையும் சமநிலையையும் தருகிறது. தினசரி கவலைகளில் இருந்து உங்களை விடுவிக்கிறது. மேம்பட்ட உறவுகள். நீங்கள் உங்களுடன் நேர்மறையாக பேசும்போது இது உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கிறது. நீங்கள் மற்றவர்களுடன் சிறந்த உரையாடலை மேற்கொள்ள முடியும். உங்கள் உறவுகள் வலுவடையும். உங்கள் நேர்மறை ஆற்றல் மற்றவர்களை ஈர்க்கும். உங்களுடன் இணையும் நபர்களும் உங்கள் நேர்மறை ஆற்றலை உணர்வார்கள். இது உங்கள் உறவுகளை அதிக அன்பும் நல்லிணக்கமும் கொண்டதாக மாற்றும். மேம்படுத்தப்பட்ட வெளிப்படுத்தும் சக்தி. இப்பொழுது மிக முக்கியமான நன்மை. நீங்கள் நூறு முறை நேர்மறையான வாக்கியத்தை சொல்லும்போது உங்கள் வெளிப்படுத்தும் சக்தி அதிகரிக்கும். நீங்கள் விரும்புவது பிரபஞ்சத்தை அடையும். இது ஈர்ப்பு விதியைப் போல செயல்படுகிறது. உங்கள் வார்த்தைகள் அதிர்வுகளாக மாறி பிரபஞ்சத்துடன் இணைந்து உங்கள் விருப்பங்களை யதார்த்தமாக மாற்ற உதவும். இது உங்கள் கனவுகளை நனவாக்குவதற்கான எளிதான வழி. இவைதான் அந்த ஐந்து அற்புதமான நன்மைகள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளன. இந்த வார்த்தைகளை நீங்கள் தினமும் உறுதிமொழிகளாகச் சொன்னால் உங்கள் வாழ்க்கையின் திசை முற்றிலும் மாறிவிடும். நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய தாக்கம் உண்டு. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும். தயாரா? உங்கள் வெளிப்படுத்தும் சக்தியை திறக்க தயாரா? ஆரவ்வின் கதை, வார்த்தைகளால் அதிர்ஷ்டத்தை மாற்றிய ஒரு இளைஞன்.
உங்கள் வார்த்தைகளால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் சாத்தியமாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். முறை சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யத் தொடங்கும். ஒரு இளைஞன் தனது வார்த்தைகளால் தனது அதிர்ஷ்டத்தை எப்படி மாற்றிக்கொண்டான் என்று பார்ப்போம். ஆரவ் ஒரு சாதாரண இளைஞன். தனது கனவுகளை அடைய தினமும் போராடினான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு காரணத்தால் தோல்வியடைந்தான். அவனுடைய உலகம் நின்றுவிட்டது போல் உணர்ந்தான். படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் வராததால் அவனது தொழில் பாதை தெளிவாக இல்லை. உறவுகளிலும் எதுவும் சிறப்பாக நடக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஆரவ் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான், நான் எப்போதாவது எதையாவது சாதிக்க முடியுமா? ஒரு நாள் அவனது வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. கோபமும் விரக்தியும் கலந்த நிலையில் எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஆசையுடன் ஒரு வீடியோவை பார்த்தான். அந்த வீடியோவில் இப்படிச் சொன்னார்கள், நூறு முறை சொல், பிரபஞ்சம் உனக்காக வேலை செய்யத் தொடங்கும். முதலில் அவருக்கு சிரிப்பு வந்தது. உண்மையாகவே வெறும் சொல்வதால் ஏதாவது மாறுமா என்று நினைத்தார். ஆனால் பிறகு அவருக்கு புரிந்தது, இது வெறும் வார்த்தைகளை பற்றியதல்ல, இது நம்பிக்கை மற்றும் சுயநம்பிக்கை பற்றியது. அவர் முடிவு செய்தார், அவர் முயற்சி செய்வார். ஒவ்வொரு காலையிலும் எழுந்து ஒரு வாக்கியம் சொன்னார். நான் வெற்றியாளன், பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுகிறது. முதலில் அவருக்கு விசித்திரமாகத் தோன்றியது. இப்படிப்பட்ட வார்த்தைகளால் எதுவும் மாறாது என்று தோன்றியது. ஆனால் அவர் கைவிடவில்லை. சில நாட்களுக்கு இந்த செயல்முறையை தொடர்வேன் என்று தனக்குத்தானே ஒரு வாக்குறுதி அளித்தார். பார்ப்போம், உண்மையில் ஏதாவது மாறுகிறதா என்று. ஆரவ் இந்த தன்னம்பிக்கை வாக்கியத்தை வெறும் வார்த்தைகளுக்குள் மட்டுப்படுத்தவில்லை. அவர் ஒவ்வொரு அடியிலும் அதை பற்றி யோசித்தார். பத்து நாட்களுக்குப் பிறகு அவர் ஒரு மாற்றத்தை கவனித்தார். அவரது எண்ணங்கள் படிப்படியாக மாறத் தொடங்கின. அவர் இனி பழையபடி சோகமாகவும் விரக்தியுடனும் இருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நேர்மறையான மாற்றத்தை அனுபவித்தார். இருபது நாட்களுக்குப் பிறகு அவர் மற்றொரு மாற்றத்தை கவனித்தார். இப்பொழுது அவர் தனது தோல்வியுற்ற அனுபவங்களை ஒரு துயரமான அனுபவமாக அல்லாமல் ஒரு பாடமாக பார்க்கத் தொடங்கினார். முப்பது நாட்களுக்குப் பிறகு அவருக்கு ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைத்தது. அவர் எதிர்பாராத ஒரு வேலை. இந்த வேலை அவரது குடும்பத்திற்கு நிதி உதவி செய்தது மட்டுமல்லாமல் அவரது தாயின் பாடல் கனவுகளையும் நிறைவேற்ற முடிந்தது. ஆனால் இது இத்துடன் நிற்கவில்லை. ஆரம் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் தனது எண்ணங்களையும் தனது நம்பிக்கையையும் முழுமையாக மாற்றிக்கொண்டார்.
இப்பொழுது அவரது தன்னம்பிக்கை வானத்தை தொடுகிறது. அவர் தனக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஒரு முன் மாதிரியாக இருந்தார். இப்பொழுது அவர் சொல்கிறார், நான் என் அதிர்ஷ்டத்தை என் வார்த்தைகளால் மட்டுமே மாற்றினேன். ஏனென்றால் நீங்கள் நூறு முறை நம்பிக்கையுடன் சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யத் தொடங்கும். இப்போது ஆரவின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவன் தன் சொந்த தொழிலை நடத்துகிறான். அதில் அவனுக்கு வெற்றி கிடைக்கிறது. தன் தாய்க்கு தேவையான வாழ்க்கையை அவனால் கொடுக்க முடிந்தது. அவன் தன் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டுபிடித்தான். ஆனால் இதெல்லாம் எங்கிருந்து தொடங்கியது? ஒரு சிறிய அடியிலிருந்து அவர் தனது நம்பிக்கையைச் சொன்னார். அந்த வார்த்தைகளால் பிரபஞ்சத்தை தனது கனவுகளை நோக்கி ஈர்த்தார். நீ என்ன செய்வாய்? ஆரவைப் போலவே நீயும் ஒரு அடி எடுத்து உன் வாழ்க்கையை மாற்றலாம். இப்போது நீ என்ன செய்வாய்? ஆரவ் சொன்னது போல் தினமும் அந்த வார்த்தைகளைச் சொல்வாயா? பிரபஞ்சத்திடம் இப்படிச் சொல்வாயா? நான் வெற்றியாளன், பிரபஞ்சம் எனக்கு உதவுகிறது என்று நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை இன்று முதல் மாறலாம். இப்போது நேரம் வந்துவிட்டது. உன் வெற்றிக்காக சரியான அடிகளை எடுக்க வேண்டும் என்று உனக்கு நீயே வாக்குறுதியளி. செயல்படிகள். ஒவ்வொரு காலையிலும் இரவிலும் நான் வெற்றியாளன், பிரபஞ்சம் எனக்கு உதவுகிறது என்று சொல். வெறும் சொல்லாதே, நம்பு. பிரபஞ்சம் உனக்கு உதவுகிறது என்று ஒவ்வொரு நாளும் சிறிய அடிகளுடன் உன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உலகம் உனது வழியை எப்படி எளிதாக்குகிறது என்பதை இந்த வீடியோ உனக்கு ஏதாவது கற்பித்திருந்தால் இதை லைக் செய், உனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள். உனது வாழ்க்கையில் இது போன்ற மேலும் பல சக்தி வாய்ந்த மாற்றங்கள் வேண்டுமென்றால் இந்த பயணத்தில் எங்களுடன் பங்காளியாக இருங்கள். நீ எப்போதாவது ஒரு வாக்கியத்தை நூறு முறை சொன்னாயா? கீழே கமெண்டில் சொல். உனது கதையை எங்களுடன் பகிர்ந்து கொள். நாங்கள் உனது பதிலுக்காக காத்திருக்கிறோம்.